அடுத்தபடியாக நம் அரங்கிலே அனைவருக்கும் வந்தோருக்கு வாய்ப்பு என்ற ஒரு அமைப்பினை வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நான் அந்தந்த மாதங்களுடைய சிறப்புகளை பற்றி, சிறப்பு நிகழ்வுகளை பற்றி பேச வேண்டும் என்பது அழைப்பிதழில் போடுவது வழக்கம். ஆனால் இதை யாருமே பார்த்துக்கிறதில்ல. இந்த மாதம் நவம்பர் மாதம் குழந்தைகளுக்காக ஒரு மாதம் என்று சொல்லணும். அதனால் குழந்தைகளை பற்றியும் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறதுக்கு தலை போட்டுக்கிறேன். ஆனாலும் உங்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய கருத்துக்களை வேறு எங்கே சொல்ல முடியும்? இந்த மாதிரி தமிழ் அமர்வுகள் தான் சொல்ல முடியும். அதற்காக அந்த அடுப்பிலே இப்பொழுது இன்று தன்னுடைய எண்ணங்களை பதிவு செய்ய வருகிறவர் நம்மை போலவே ஒரு அமர்வினை நடத்தி கொண்டு தொழில் வல்லார்களுக்கெல்லாம் துணையாக விளங்கக்கூடியவர், மனோசக்தி என்ற நூலினை வெளியிட்டு மனித மாண்பினை ஆய்வு செய்தவர் ஐயா அவர்கள், முனைவர் மனோசக்தி மாசிலாமணி ஐயா அவர்கள். அதுக்கு முன்னால் ஒன்று இந்த தொல்காப்பிய தொடர்புக்கு சொல்லி ஆகணும், அதை மறக்கக்கூடாது, நன்றி கடன் அது. முதல் முதலில் தொல்காப்பியர் பேரவை மன்றம் எதுவும் தொடங்கவில்லை. இங்கே சொல்கிறாங்க, போய் பெரிய அடிகளார் பாருங்கன்னு சொல்கிறாரு. பெரிய அடிகளாரை பார்க்குறதுக்கு நாங்கள் சாடிவேல் போகணும். அந்த சாடிவேல் போகும்போது எங்களுக்காக தன்னுடைய மகிழ்வுந்தை கொண்டு வந்து எங்களை அழைத்துட்டு போனது, இங்கே கொண்டு வந்து விட்டது, இடையில அங்கே கேட்ரிங்கில் எங்களுக்கு உணவெல்லாம் வாங்கி கொடுத்து முதல் முதல் தொல்காப்பிய பேரவை தோற்றுவிப்பதற்கு முன்பே துணை நின்றவர் அவர்தான் அவர்கள் மனோசக்தி மாசிலாமணி ஐயா அவர்கள். அவர்களை இப்போ பேசணும். நீங்கள் ஒரு 8 மணித்துளிகள் எடுத்துட்டீங்கன்னா சரியாக போயிடும். அது
சரி சரி.
நீங்களாம் இருக்கணும், புறப்பட்டு போயிட்ட. அன்பிற்கினிய நண்பர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கங்களை உரியதாக்கிக் கொள்ளுகின்றேன். பார்வையாளராக வந்த எனக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பினை நல்கியிருக்கின்றார் தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தினுடைய நிறுவனர் தலைவர் புலவர் அவர்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கோவை சிவா அவர்களை அழைத்து ஒரு அற்புதமான உரையை நமக்கு தந்திருக்கின்றார் அன்பு சிவா அவர்கள். அதனோடு கூட இன்றைக்கு உலக தமிழ்நெறி கழகத்தினுடைய செயலர் சிவலிங்கம் ஐயா அவர்கள் தலைமையேற்று தலைமை உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாவரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இன்றைக்கு பேசுகின்ற போது களவு என்பதை பற்றி பேசுகின்ற பொழுது கற்பு என்கிற ஒரு வார்த்தையையும் நாம் இங்கே பேசணும். கற்பு என்பது என்ன? இதற்கு என்ன வரையறை இருக்கிறது? அப்ப ஔவையாருடைய ஒரு வாசகம் எனக்கு மனதில் நினைவுக்கு வந்தது. கற்பெனப்படுவது சொற்றிரம்பாமை என்கிற ஒரு வாசகம். தமிழன் எப்பொழுதுமே சொன்ன சொல் மாறாதவனாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய மனிதர்கள், அப்படித்தான் சொல்லணும். திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லுவார்கள். அந்த ஒப்பந்தத்தில் ஒரு ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்குமாக ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வதை இன்றைக்கும் கிறித்துவ திருமண மரபுகளில் நாம் அதை பார்க்க முடியும். இறுதி வரை உனக்கு நான் துணையாக இருப்பேன், அது வாழ்வாக இருந்தாலும் சாவாக இருந்தாலும் என்பதாக. இப்படி ஒருவருக்கு ஒருவர் உறுதிமொழியை கொடுத்து அந்த திருமண உறவில் ஈடுபடுகின்ற பொழுது இந்த உறுதிமொழியை மறந்து எக்ஸ்ட்ரா மேரிஷியல் ரிலேஷன்ஷிப் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. தன்னுடைய திருமண உறவுக்கு மீறிய ஒரு உறவை ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஏற்படுத்தி கொள்ளுவது என்பதும் இந்த சமுதாயத்தில் ஒரு பழக்கமாக இருக்கிறது. இது இயல்பான ஒரு மனித உணர்வு, அப்படித்தான் நாம் அதை சொல்லணும். இந்த இயல்பான மனித உறவின் காரணமாக பந்தத்தை, இந்த திருமண உறுதிமொழியை மீறி ஒரு கணவனோ மனைவியோ திருமண உறவுக்கு அப்பாற்பட்டு ஒரு புதிய உறவை ஏற்படுத்தி கொள்ளுவதைத்தான் இங்க கற்பு. இதுதான், அது ஆகாது. அந்த சொல் மாறிய ஒரு செயல், சொன்ன உறுதிமொழிக்கு கீழ்ப்படியாம அதை மீறி செய்கிற ஒரு செயல். அதனால கற்பெனப்படுவது சொற்றிரம்பாமை என்கிற அந்த ஔவையாரினுடைய வாசகம் கற்பு என்று சொல்லுகிற பொழுது எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதோடு கூட இன்னொரு திருக்குறளுக்கும் ஒரு சிறு விளக்கம் ஒன்றை சொல்லணும்னு நினைக்கிறேன். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இந்த திருக்குறளுக்கு ஒரு நிலையான பொருள் என்ன என்று கேட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இதற்கு பொருள் சொல்லுகிறார்கள். இதில் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறது, தெய்வத்தை தொழமாட்டாள், கொண்ட கணவனை மட்டுமே தெய்வமாக தொழுது எழுவாள். அவள் இயற்கையை பார்த்து, மேகத்தை பார்த்து, வானத்தை பார்த்து மழையே பெய் என்று சொன்னால் மழை பொழியும் என்பதாகத்தான் நாம் பொருள் எடுத்துக்கொள்ளுகின்றோம். உண்மையான பொருள் இதுவாக இருக்கலாம். ஆனால் அது எப்படி ஒரு கற்புடைய பெண், கணவனையே தெய்வமாக வழிபடுகிற ஒரு பெண் இயற்கையை பார்த்து மழையே பொழி என சொன்னால் மழை பொழியும், இதை எப்படி நாம் நம்புவது? அப்ப நம்பிக்கையற்ற ஒரு எண்ணம் இந்த கருத்தை நம்ம வாசிக்கிற போது நமக்கு உள்ளார உண்டாகுது. ஆனால் மனோசக்தி, மனதின் ஆற்றல், ஆழ்மனதினுடைய ஆற்றல் எத்தகையது என்பதை பற்றி நாம் நன்கு ஆய்வு செய்கிற பொழுது விவேகானந்தர் ஒரு வார்த்தையை சொல்லி வைத்திருக்கிறார். ஆங்கிலத்தில் அதை சொல்கிறேன், தமிழ்லையும் சொல்கிறேன். All power is within you, you can do anything and everything, believe in that என்று ஒரு வாசகம். எல்லா ஆற்றலும் உன்னிடத்தில் இருக்கிறது, உன்னால் எதையும் செய்ய முடியும், இந்த கருத்தின் மீது நம்பிக்கை வை என்பதுதான். இப்ப விவேகானந்தர் சொன்ன அந்த எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே இருக்கிறது என்று ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து சொல்லுவதாக, குறிப்பாக இவர்களிடத்தில் இந்த ஆற்றல் இருக்கு, இவரிடத்தில் இந்த ஆற்றல் இல்லை என்பதாக விவேகானந்தர் அந்த வாசகத்தை சொல்லலை. எல்லோரிடத்திலும், எல்லா மனிதர்களிடத்திலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஆற்றல் இருக்கிறது. எதையும் சாதிக்கக்கூடிய, எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அப்ப எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் என்று விவேகானந்தர் குறிப்பிடுகிற ஆற்றல் எது என்று நாம் சிந்தித்தோம்னா, மனிதனுக்கு இருக்கிற அந்த ஆழ்மன சக்தியினுடைய அந்த அற்புதமான ஆற்றலைத்தான் அவர் குறிப்பிடுகின்றார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆழ்மனத்தின் ஆற்றலை கொண்டுதான் மனிதன் இந்த உலகத்துல தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுகிறான். ஒரு மனிதன் ஏழையாக இருப்பது, ஒரு மனிதன் செல்வந்தனாக இருப்பது, ஒரு மனிதன் புகழ்பெற்ற வாழ்க்கையை வாழ்வது, இப்படி எல்லாவற்றுக்கும் காரணம் எது அப்படின்னு சொன்னா, மனித மனத்தின் ஆழ்மனத்தில் நிகழ்கிற சுய உரையாடல்களும் அவர்களுடைய சிந்தனையுமே அவர்களுடைய வாழ்க்கையை அமைக்கிறது இந்த உலகத்துல. அப்ப இப்பொழுது ஒரு புதிய கண்டுபிடிப்பு சொல்றாங்க, உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டால், if you change your thoughts you can change your world என்று ஆங்கிலத்தில் சொல்றாங்க. நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்று சொல்லுகிறார்கள். அப்ப எண்ணங்களை மாற்றிக்கொள்வதன் மூலம், நம்முடைய ஆழ்மன எண்ணங்களை மாற்றிக்கொள்வதன் மூலம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனால் இதைத்தான் யாருமே செய்ய மாட்டாங்க. வாழ்க்கையில மாற்றம் நிகழ வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் தன்னுடைய சிந்தனைகளை, எண்ணங்களை மாற்றிக்கொள்ள மனிதர்கள் தயாராக இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஹேபிட்ஸ் டை ஹார்ட் என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி. பழக்கத்தை மாற்றுவது என்பது இயலாத காரியம். சிறு வயதிலிருந்தே ஏழ்மையை பற்றி சிந்தித்து சிந்தித்து வளர்ந்தவனுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல நீ இந்த ஏழ்மை சிந்தனையை விட்டுவிடு, நீ செல்வ சிந்தனைக்கு மாறு என்று எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் பழக்கத்தின் காரணமாக அந்த ஏழ்மை சிந்தனையிலே வாழ்கிற காரணத்தினாலதான் மனிதர்களுடைய வாழ்க்கை மாற இயலாமல் போகிறது. ஆனா இங்க சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழ் மரபுல தெய்வத்தை பராக்கிரமம் பொருந்திய ஒன்றாகத்தான் எல்லா இடத்துலையுமே நினைத்ததை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க தெய்வம் என்றுதான் நம்ம தெய்வத்தை பற்றி சொல்லுகின்றோம். ஆனால் அந்த தெய்வத்தை பற்றி அறிந்திருந்தும் அந்த தெய்வத்தை அவள் தொழுவதற்கு தயாராக இல்லை. தன்னுடைய கணவன் தான் தன்னுடைய வாழ்நாள் காப்பாளன் என்கிற முறையில கணவனையே தெய்வமாக பாவனை செய்து அவள் வழிபாடு செய்கிறாள். அப்ப என்ன அர்த்தம்? அவளுடைய மன உறுதி எத்தகையது என்பதனை நாம யோசிக்கணும். இந்த இப்பிறவியில் இரு மாதரை என் சிந்தையாலும் தொடேன் என்று கம்பர் பாடியதாக நாம படித்திருக்கிறோம். சிந்தையால் தொடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப மனதால் ஒரு அழகிய பெண்ணை பார்க்கிற போது, அல்லது கடந்து ஒரு அழகிய பெண் கடந்து போகிற போது, அல்லது ஆண் கடந்து போகிற போது, அந்த ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ உள்ளத்தில் ஒரு உணர்வு அல்லது ஒரு எண்ணம் உண்டாகிறது. அந்த எண்ணம் தான் சிந்தையால் தொடுதல். அப்ப சிந்தையால் தொடாமல் இருக்கிற ஒரு வைராக்கியம் வாய்ந்த ஒரு பெண்மணி எத்தகைய மனோசக்தி உடையவளாக, மன ஆற்றல் உள்ளவளாக இருப்பாள் என்பதை நாம சிந்தித்து பார்த்தால், தெய்வத்தையும் தொழ மாட்டாள் இல்லையா, மற்ற ஆடவர்களை கூட திரும்பி பார்க்க மாட்டா. ஆனா தன்னுடைய கொண்ட கணவனை மாத்திரமே தெய்வமாக அவள் பாவனை செய்து வழிபடுகிறாள் என்று சொன்னால், அந்த மன உறுதி படைத்த அந்த பெண் நிச்சயமாக இயற்கையை அசைக்கக்கூடிய, இயற்கையை இயக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவளாக இருப்பாள். இது பெண்ணுக்கு மட்டும் உரியதாக இல்லை, ஆணுக்கும் கூட. அந்த வைராக்கியம், அந்த மன உறுதி யாருக்கு இருக்கிறதோ அவர்களால் இயற்கையை இயக்க முடியும். அதைத்தான் என்ன சொல்றது, இது வேறு சில தமிழ் பாடல்களிலும் கூட சொல்லப்படுகிறது. மனோவசியமானவனுக்கு ஜீவவசியமாகும், ஜீவவசியமானவனுக்கு ஜகவசியமாகும், ஜகவசியம் ஆனவனுக்கு பரவசியமாகும் என்று ஒரு சொல். அப்ப மனோவசியம், எவன் தன்னுடைய மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறானோ, மனோவசியம் என்ற சொல்லுக்கு நாம் பல வகையில் தவறான பொருளை வைத்திருக்கோம். மற்ற மனிதர்களுடைய மனத்தை வசியப்படுத்துவது என்பதாக நாம் பொருள் கொள்கிறோம் மனோவசியம் என்கிற வார்த்தையை கேட்கிற போதே. ஆனால் அது அப்படி அல்ல. மனோவசியம் என்கிறது நம்முடைய மனதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்ளுவது. எவன் தன்னுடைய மனதை கட்டுப்பாட்டுக்குள்ள வெல்ல முடியாமல் இருக்கிறானோ அவனால் இந்த உலகத்தை வெல்ல முடியவே முடியாது. கவிப்பேரரசு வைரமுத்து கூட தம்முடைய வெற்றி தமிழர் பேரவை என்கிற ஒரு அமைப்புக்கு அவர் கடித அந்த லெட்டர் பேட் தயாரிக்கிற போது அதில் உன்னை வெல்வாய் தமிழா, உலகை வெல்வாய் தமிழா என்கிற வாசகத்தை தான் பொறித்து வைத்திருக்கிறார். அப்ப தன்னை வெல்லுதல் என்பது என்ன? நம்முடைய மனதை வெல்லுவது, நம்முடைய சிந்தனைகளை கட்டுப்படுத்துவது. அப்ப சிந்தனைகளை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் மிக்க எந்த மனிதராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர்களால் நினைத்ததை சாதிக்க முடியும். அந்த வகையில தான் இந்த திருக்குறள் தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்கிற குறளுக்கு பொருளாக நாம் இப்ப சிந்திக்கலாம். ஆனால் மற்றவர் என்ன சொல்றாங்க? மழையே இல்லாமல் வறண்டு போயிருக்கிற நேரத்தில் ஒரு மழை வந்தால் எப்படி நாம் மகிழ்ச்சி விடுவோமோ அது போன்ற தன்மையுடையவள் அந்த பெண்.
பெய் என நாம் எண்ணிக்கொண்டிருக்கிற போது பெய்த மழையை போன்றவள் என்கிற ஒரு கருத்தை இப்பொழுது மாற்றி கூறுகிறார்கள். இந்த கருத்தைக்கும் நம்ம இப்ப பேசின தெய்வம் தொழால் கொழுநன் தொழால் அந்த கருத்துக்கும் நம்ம சிந்தித்து எது உண்மையான பொருள் என்பதனை அறியணும் என்று உங்கள் எல்லோருக்கும் அந்த ஒரு வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான ஒரு குறள் விளக்கம். இலக்கண முறைப்படி தெய்வம் தொழால் கொழுநன் தொழுது எழுவாள் என்று கொழுநர் தொழுதெழுதுவாள்னு இருக்கு. அதுக்கு கொழுநனை தொழுது எழுவாள் என்பதை விட இரண்டாம் வேற்றுமை உருவு போடாம அங்கு திருவள்ளுவர் கொழுநர் தொழுதெழுவாள் என்று இருக்கும் பொழுது ஆள் என்ற வேற்றுமை உருவையும் போடலாம். கணவனால் தொழப்பட்டு எழுகின்றவள் கூட அர்த்தம் பண்ணலாங்க அந்த இடத்துல. அதாவது கணவனையே தெய்வமாக வணங்கக்கூடிய பெண் எப்பேற்பட்டவளாக இருப்பாள்? கணவனே, இந்த காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கும் பொழுது கணவன் தன்னுடைய மனைவி தெய்வத்தன்மை உடையவள், அவர்களுடன் சேர்ந்து வாழ முடியாது என்று சென்ற ஒரு காலகட்டமும் தெய்வமாக தொழுகின்றான் அவன். அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கின்றார்கள். பெய்யென பெய்யும் மழை என்பது ஒரு உபசார வழக்கு. அவர்கள் சொன்னது நடக்குங்கிற அர்த்தம் எடுத்துக்க ஒண்ணுமே ஒழியா மழை பெய் மழை பெய்யின்னு சொன்ன உடனே மழை பெய்யணுங்கிறதும் கூட இல்லை. இருங்க இருங்க சொல்லு.
இந்த கருத்து
இல்லை இல்லை இல்லை, மழை பெய்யும் அதுக்கு உதாரணங்கள் நான் சொல்கிறேன். மழை பெய்யுன்னு சொன்னால் பெய்யுங்கிறது அந்த வள்ளுவருடைய வாழ்க்கையில் அதுலேயே வருது. அதாவது வள்ளுவருக்கு வாசுகியினுடைய வாழ்க்கை வரலாற்றுகளை சொல்லும் பொழுது திருவள்ளுவருக்காக அந்த வாசுகியார் வேலைகள் சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த முனிவர் அங்கே ஒருத்தர் போகிறாரு, கொங்கண முனிவர்னு போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த முதல்ல அவர் போகும்போது ஒரு கொக்கொன்று எச்சம் போட்டு அவர் இப்படின்னு பார்த்தாருன்னா அந்த கொக்கு எரிஞ்சு கீழே விழுந்துரு. ஆனால் இங்கே வந்த உடனே இந்த வாசுகி அம்மையார் இவருக்கு காலம் தாழ்த்த போது இவருக்கு கோபம் வருது. ஆனால் அந்த அம்மா அங்கே வீட்டுக்குள் கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணா என்று சொல்லுகிறார். அப்போ அங்கே எங்கேயோ நடைபெறக்கூடிய செயலை கூட இவர்கள் கணவனுடைய பணிவிடைகளை செய்தும் பொழுது கணவனுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாலே தெய்வத்தன்மையை அடைந்து முன்னால் என்ன நடந்தது, அந்த முனிவர் எந்த நிலையில் இங்கே வந்திருக்கிறார் கூடிய உணர்வு கூடிய தன்மை இருந்திருக்குது. அதுதானே தெய்வத்தன்மை. அப்படி நீங்கள் சொன்னதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சதுங்க கொஞ்சம் சொல்லிக்கலாம்ட்டுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. வேற எல்லாமே நாம் எல்லாருமே அப்படி தான் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் சொல்லிக்கலாம்ங்கிறதுல தான் பேசிக்கிறோம்.
ஒரு கருத்தை சொல்வதற்காக சிந்திக்க ஒரே ஒரு வார்த்தை நான் பேசுறேன்.
அருமையான கருத்துங்க. அடுத்தது சொல்லுங்க.
மனித முயற்சி, மனித எண்ணங்களினால் இயற்கையை அசைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு நம்முடைய சமுதாயத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. எப்பொழுதெல்லாம் வேநீர் காலம், இப்பொழுதும் கூட வேநீர் பருவ காலங்களில் வெயில் கடுமையாக இருக்கிற போது மழை வேண்டும் என்று மக்கள் நினைக்கிற பொழுது ஒரு விழா எடுக்கிறார்கள்.
மலைச்சொல்
என்ன? மாரியம்மனுக்கு விழா எடுக்கிறார்கள். அந்த மாரியம்மனுக்கு விழா எடுக்கின்ற பொழுது மழை வேண்டித்தான் விழா எடுக்கிறார்கள். ஆகவே அம்மன் சிலையை குளிர்விக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் வீட்டிலிருந்து குடத்திலே தண்ணீர் எடுத்து கொண்டு போய் அம்மன் சிலை மீது ஊற்றி அம்மனை குளிர்விப்பார்கள் இல்லையா? அம்மனுடைய சிலை குளிர்ந்தால் அல்லது அம்மன் மனது குளிர்ந்தால் மழை பொழியும் என்கிற ஒரு நம்பிக்கை. இது என்ன அப்படின்னு சொன்னால் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் என்று ஒரு வார்த்தை. இந்த கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் அப்படிங்கிறத நம்ம தமிழில் சொல்றது அப்படின்னு சொன்னால் ஒருமித்த மனிதர்களினுடைய சிந்தனை. அந்த ஒருமித்த மனித குலத்தினுடைய சிந்தனை என்ன ஆகும்? ஒரு ஆங்கில அறிஞர் சொல்லுவார், உங்களிடத்தில் உதாரணத்திற்கு ஒரு பேட்டரி லைட்டை நம்ம கையில் வெளிச்சத்திற்காக இரவு நேரங்களில் பயன்படுத்துகிறோம். அதில் ஒரு செல் இருக்கக்கூடியது 2 செல் 3 செல் இப்படி இணைத்து கொண்டே போகிறோம். அதில் இருக்கக்கூடிய பேட்டரிகளினுடைய எண்ணிக்கை ஒரு செல் போட்டால் வெளிச்சம் குறைவாக இருக்குது. 2 செல் 3 செல் என்று பேட்டரிகளினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தினா வெளிச்சம் அதிகமாகுது. அதுபோல ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு மன ஆற்றல், வில்லவன் கோதை அவர்களுடைய மன ஆற்றல், என்னுடைய மன ஆற்றல், புலவர் காளியப்பனுடைய மன ஆற்றல், ஐயா சிவலிங்கம் ஐயாவினுடைய மன ஆற்றல், இப்படி எல்லோருடைய மன ஆற்றலும் ஒன்றை குறித்து இருந்தா அந்த மன ஆற்றலுக்கு மிக்க சக்தி உண்டாகி அது இயற்கையை அசைக்கும். அந்த வகையில் ஊரில் இருக்கிற அத்தனை பேருடைய மன ஆற்றலையும் மழை வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோள்ல குவித்து வைக்கிற போது மழை பொழிகிறது. இதை நாம அனுபவத்தில் கண்டிருக்கின்றோம். அந்த மாரியம்மன் விழா முடிந்த பின்னாடி உடனடியாக அல்லது ஓரிரு நாட்களில் மழை பொழிவதை அனுபவபூர்வமாக நம்ம கண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நம்ம தமிழர்கள் உணர்ந்து, உலக மக்கள் பெரும்பாலும் உணர்ந்திருக்கலாம். அந்த காரணத்தினால தான் இது போன்ற விழாக்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மன எண்ணம், கலெக்டிவ் கான்சியஸ்னஸ், மக்களுடைய ஒருமித்த உணர்வை, எண்ணங்களை ஒன்றுபடுத்துவது என்கிற வகையில். அதனால மன எண்ணங்களின் மூலமாக எதையும் நம்ம செய்ய முடியும். சைக்கோகைனிசிஸ் என்று ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை. அது என்ன அப்படின்னு சொன்னால், பார்வையின் மூலமாகவே பார்த்து ஒரு உலோக கம்பியை வளைக்கச் செய்வது அல்லது உடைக்கச் செய்வது, யூரிக்கல் ஒரு ஓரத்தில் வைத்திருக்கிற ஒரு கண்ணாடி ஒரு குவளையை பார்த்து அந்த குவளையை நகர்த்தி சுவற்றிலே மோதவிட்டு உடைய வைப்பது, இதெல்லாம் கூட சைக்கோ கைனிசிஸில் முடியும். நம்ம மன ஆற்றலுக்கு அது இருக்கு. அதன் அடிப்படையில் தான் திருஷ்டி என்கிற அந்த கண்ணேறு கழித்தல் அப்படிங்கிற செயல்பாடு கூட இங்கே வந்திருக்கு நம்முடைய சமுதாயத்தில். இது ஒரு அறிவியல் முறை தான். அந்த அறிவியல் முறையைத்தான் நாம் இப்படியெல்லாம் ஒரு திருவிழாக்களாகவும் அல்லது இந்த திருக்குறளில் ஒரு பொருளாகவும் நாம் பார்க்கிறோம். இது ஆய்வுக்கு உட்படுத்தி மக்கள் அறிய வேண்டிய ஒரு கருத்து என்று முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
இது வாய்க்கிட்டு பேசுனதை அங்கப்பதிவாக அதுக்கு தான் நான் தள்ளி தள்ளி விட்டேன்.
நல்லது, நல்லது, நல்லது.